Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் சிம்பிளாக millet கஞ்சியும் அதுக்கு ஆப்டான காம்பினேஷன் கருவேப்பிலை சட்னியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் சின்ன சின்னதாக கட் பண்ண வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி வந்து நல்லா பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது வெந்ததுக்கப்புறமா அதோட தோலை நீக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அவங்கள்ட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி இது மூணும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக அவரைக்காய், கோஸு, பூசணிக்காய், அப்புறமா கத்திரிக்காய், உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். சாமை ஒரு கப் அளவுக்கு நல்லா 3-4 முறை கழுவி எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து 4 பேருக்கு செய்கிற அளவுக்கு நான் கஞ்சி செய்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சாமைக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சு எடுத்தாலே நல்லா குலைவாக குக் ஆயிரும். இப்போ இது வந்து வேகட்டும். இதுக்கு ஆப்டான chutney எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டும் நல்லா கலர் மாறட்டும். கொஞ்சம் ரெட்டிஷ் ஆனதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா ஒரு பெரிய பவுலுக்கு ஒரு பவுல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கருவேப்பிலையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி chutney அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது chutney அரைச்சாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணி போட்டுடலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காயப்பொடியும் அது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான கருவேப்பிலை chutney ரெடி ஆயிரும். இப்போது குக்கரில் 15 மினிட்ஸ் ஆயாச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா குலைவாக வெந்துருச்சு. இப்போது இதில் வந்து நல்லா லிக்விடாக இருந்தால் தான் கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு கடைசியாக முருங்கை இலையை ஒரு 2-3 கொத்து கழுவிட்டு அதையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். முருங்கை இலை வேகிற அளவுக்கு கஞ்சி கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய millet kangi. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.